உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஜிசிபஸ் மூரேஷியானா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது இலந்தை. இந்த இலந்தை இலை ஒரு பிடி எடுத்து ஐந்தாறு மிளகு சேர்த்து அதனோடு நான்கு பல் பூண்டு சேர்த்து அரைத்து மாத விலக்கு ஆன முதல் இரண்டு நாட்கள் பெண்களுக்கு கொடுத்து வருகின்ற பொழுது சில மாதங்களிலே இந்த முறையற்ற மாத விலக்கு, த இர்ரெகுலர் பீரியட்ஸ் என்று சொல்லுகின்ற முறையற்ற மாத விலக்கு, வலியுடன் கூடிய மாத விலக்கு, டிஸ்மெனோரியா என்று சொல்லுகின்ற மாதவிலக்கு, மெனோரேஜியா என்று சொல்லுகின்ற இடைப்பட்ட மாதவிலக்கு, இவற்றையெல்லாம் சரி செய்து the female infertility என்று சொல்லுகின்ற பெண் மலட்டு தன்மையை நீக்கக்கூடிய ஒரு நல்ல மூலிகையாக இந்த இலந்தை இலை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை என்று ஒரு தமிழ் பழமொழி உண்டு. அன்றாடம் சுக்கை தோல் சீவி விட்டு நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி தோல் சீவிய சுக்கை பொடித்து வெறுகடி அளவு ஒரு டம்ளர் பாலில் இட்டு காய்ச்சி சர்க்கரையோ தேனோ பனங்கற்கண்டோ சேர்த்து இரவு நேரத்திலே படுக்க புகுமுன் பருகி வருகின்ற போது அது பித்தத்தை போக்கக்கூடியதாக, செரிமான சீர்கேடுகளை ஒழித்து த டைஜஸ்டிவ் என்கின்ற வகையிலே செரிமானத்தை சரி செய்யக்கூடியதாக, த கேஸ்ட்ரிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாக, சுவையின்மை ருசியின்மை இவற்றை போக்கக்கூடியதாக இந்த சுக்கு பால் விளங்கும். அதனோடு உடலுக்கு நல்ல அழகையும் தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, கொருக்காய் புளி, கொடுக்காய் புளி என்றெல்லாம் தமிழிலே சொல்லக்கூடிய ஒன்று மிக துவர்ப்பான இனிப்பான புளிப்பான சுவையுடைய இது ஆபத்தானது. ரோஜா முட்களைப் போல நிறைய முட்களை உடையது. ஆனாலும் அருமையான மருத்துவ குணத்தை பெற்ற இது கனிகளை நமக்கு தரக்கூடியது. பித்தசெலோபியம் டல்ஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது பித்தசெலோபியம் டல்ஸ் என்று. கோயம்புத்தூர் பகுதியிலே கோணை புளியாங்காய் என்று தமிழிலே சொல்லுவது வழக்கம். இது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையதாக திகழ்கிறது. இதனுடைய சுளைகள் இதனுடைய வண்ணங்கள், எந்த பொருளெல்லாம் சிவப்பு வண்ணமும் மஞ்சள் வண்ணமும் பெற்றிருக்கிறதோ அந்த பொருளிலே ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணம் இருக்கிறது என்று நாம் அவ்வப்போது பார்த்து வருகின்றோம். இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணமுடைய உணவுகள் ஆன்டி கேன்சர் என்கின்ற வகையிலே புற்று வாராத வண்ணம் தடுக்கின்ற ஒன்றாகவும், நோய் வாராது தடுக்கக்கூடிய ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசனாகவும் இது நமக்கு திகழ்கிறது. இதனுடைய சுளைகளை பார்க்கின்ற பொழுது வெண்மையான சுளைகளை பெற்றிருக்கிறது. இந்த சுளைகள் துவர்ப்பு நிறமுடையது. இந்த துவர்ப்பு சுவை அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையை நமக்கு தருகிறது. குறிப்பாக இந்த ஸ்கர்வி என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய ஒரு நோய், விட்டமின் சி குறைபாட்டினாலே எலும்புகள் பலவீனம் அடைவது, பல் ஈறுகளுக்கு இடையே இருந்து குருதி கசிவது, அவ்வப்போது சோர்வடைவது என்கின்ற நிலை வருகின்ற பொழுது இந்த கொறுக்காய் புளி கிடைக்கும் போதெல்லாம் தினம் நான்கு காய்கள் சாப்பிட்டு வருகின்ற பொழுது எலும்புகளுக்கு பலம் கிடைக்கிறது. இரத்த கசிவு என்பது நின்று போகிறது. பற்களுக்கு இடையே இருக்கின்ற பாக்டீரியாஸ் என்கின்ற நுண்கிருமிகள் விலகி போகிறது. மெக்சிகோ போன்ற நாடுகளிலே இதனுடைய இலையை தீநீராக வைத்து வாய் கொப்பளிப்பதனாலே பற்களிலே இருக்கின்ற ஈர்களுக்கு இடையே இருக்கின்ற பாக்டீரியாஸை போக்கக்கூடிய ஒரு மருந்தாக பயன்படுத்துகிறார்கள். நாக்கு புண்களை ஆற்றக்கூடிய ஒன்றாக ஆன்டி அல்சர் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. இதனுடைய சுளைகள் அன்றாடம் நான்கு சாப்பிட்டு வருவதனாலே இது ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே கல்லீரலுக்கு பலம் தரக்கூடியதாக, நலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. ஒரு கார்டியோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இதய நாளங்களுக்கு, இதய ஓட்டத்துக்கு பலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. விட்டமின் சி செறிந்து இருப்பதனாலே எலும்புகளுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக இருந்து உடலுக்கு நல்ல வலுவை ஊட்டக்கூடியதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளை தீநீராக வைத்து வாய்க்கொப்பளிப்பதனாலே பற்களிலே இருக்கின்ற ஆட்டம் என்பது காணாமல் போகிறது. இதனுடைய பட்டை தூளை எடுத்து நாம் வெறுகடி அளவு உள்ளுக்கு தீநீராக பருகுகின்ற பொழுது டிசென்ட்ரி என்று சொல்லக்கூடிய சீத பேதி, இரத்த பேதி இவற்றை நிறுத்தக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. நீர்மையான கழிச்சலை, நிணநீர் கழிச்சல் என்று சொல்வார்கள், அதை கூட நிறுத்துகின்ற வல்லமை இந்த கொழுக்காய் புளிக்கு உண்டு, அதனுடைய மரப்பட்டைக்கு உண்டு என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, இந்த கொறுக்காய் புளி எப்படி மருந்தாகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கொடுக்காப்புளி மரத்தோட இலைகள் மற்றும் பழங்களை பயன்படுத்தி உடல் சோர்வு, உடல் பலகீனம், மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி, பல்வலி, காது வலி போன்ற பிரச்சனைக்கான மருந்துகள் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம உடல் வலி மற்றும் ஜாயிண்ட் பெயினை போக்கக்கூடிய ஒரு மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கொடுக்காப்புளி பழம், பசும்பால், ஏலக்காய், கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். நீர் விட்டு இதோட ஒரு ரெண்டு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். அரை தேக்கரண்டி அளவு கற்கண்டு பொடி சேர்த்துக்கலாம். கற்கண்டு பொடி அல்லது தேன் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் கற்கண்டு பொடி சேர்க்காம டைரக்டா எடுத்துக்கலாம். தேவைன்னா மிளகு பொடி சேர்த்துக்கலாம். இதோட இதோட நம்ம நன்கு பழுத்த கொடுக்காப்புளி பழம் எடுத்துக்கணும். கொடுக்காப்புளி பழம் நமக்கு சீசன்ல கிடைக்கும் பொழுது நம்ம இது பச்சையாவே சாப்பிடலாம். இனிப்பு மற்றும் துவர்ப்பு சுவை இருக்கும். இந்த பழங்கள் நமக்கு ஒரு ஐந்தாறு சீட்ஸ் சாப்பிட்டோம்னாலே போதும். இந்த அளவுக்கு ஒரு ஐந்தாறு பழங்கள் சாப்பிட்டோம்னாலே போதும். கொட்டைகள் இருக்கிற மாதிரி நிறைய சாப்பிட்டோம்னா தொண்டை கட்டிக்கும். அதே போல கான்ஸ்டிபேஷன் உண்டாகும். இந்த கொடுக்காப்புளி பழத்தை நம்ம கழிச்சலுக்கான மருந்தாவும் பயன்படுத்தலாம். கொடுக்காப்புளி பழத்தை பச்சையாவே ஒரு ஐந்தாறு பழங்கள் இந்த மாதிரி எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா டயரியா கண்ட்ரோல் ஆகும். அதே போல பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கும் பொழுதும் இந்த மருந்து பயன்படுத்தலாம். நமக்கு பல்வலி இருந்ததுன்னா கொடுக்காப்புளி பழம் சாப்பிடும் பொழுது பல்வலி சரியாயிடும். அதே போல விட்டமின் சி டெஃபிஷியன்சினால நமக்கு கம்ஸ்ல ஏற்படக்கூடிய ப்ளீடிங்கும் கண்ட்ரோல் ஆகும். இந்த கொடுக்காப்புளி பழத்தை நம்ம நீர்ல இட்டு வேக வச்சிடலாம். ஒரு சிலருக்கு இது பச்சையா சாப்பிடும் பொழுது தொண்டை கட்டிக்கும். அப்படி இருக்கிறவங்க வேக வச்சு இது போல சாப்பிடலாம். இந்த சின்ன சின்ன துண்டா உடைச்சு போட்டுட்டா இது வெந்ததும் இதோட பால் சேர்த்துக்கணும். இதை வடிகட்டாம நம்ம அப்படியே எடுத்துக்கணும். மூட்டு வலி இருக்கிறவங்க ஒரு நான்கைந்து நாட்கள் தினமும் ஒரு வேளை இந்த மருந்து சாப்பிட்டாலே அவர்களுக்கு நல்ல வலி நிவாரணியா இது செயல்படும். அதே போல பல்வலி இருக்கும் பொழுதும் நம்ம எடுத்துக்கலாம். காது வலி இருக்கும் போதும் எடுத்துக்கலாம். இந்த கொடுக்காப்புளி மரத்தோட இலைகளை நம்ம மவுத் ஃப்ரெஷ்னரா கூட பயன்படுத்தலாம். ஒரு இரு இலைகள் எடுத்து மென்று நம்ம அந்த சாறு மட்டும் விழுங்கிட்டு சக்கையை துப்பிடணும். அதே போல இந்த இலைகளை நீர்ல இட்டு கொதிக்க வச்சு நம்ம வாய் கொப்பளிச்சுட்டு வரும் பொழுது பல்வலி கம்மியாகும். இந்த இலைகள் கஷாயத்தை நம்ம உள்ளுக்கு பருகுவது பிரெக்னன்ட் லேடிஸ் அவாய்ட் பண்ணணும். கொடுக்காப்புளி காய் அல்லது பழம் சாப்பிடலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே போல கால்சியம் டெஃபிஷியன்சி இருக்கிறவங்க கொடுக்காப்புளி தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது ஒரு நேச்சுரல் கால்சியம் சப்ளிமெண்டா இது செயல்படும். கால்சியம் குறைபாட்டுனால ஏற்படக்கூடிய மூட்டு வலி எல்லாமே கம்மியாகும். இந்த பழம் இப்போ நல்லா வெந்துருச்சு. இதோட நம்ம பசும்பால் சேர்த்துக்கலாம்.
கொடுக்காப்புளி பழம், ஏலக்காய், கற்கண்டு மற்றும் பால் சேர்ந்த இந்த மருந்தை தொடர்ந்து நான்கிலிருந்து ஐந்து நாட்கள் எடுத்துட்டு வரும் பொழுது மூட்டு வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும், உடல் சோர்வை போக்கக்கூடிய மருந்தாகவும், கழிச்சலை கட்டுப்படுத்தக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, கொடுக்காய் புளி ஒரு மூன்று மாதங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. புதிதாக கிடைக்கும் பொழுது அன்றாடம் நான்கு காய்கள் வரை சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே த போன் டென்சிட்டி என்று சொல்லக்கூடிய எலும்பினுடைய திடத்தன்மையை அதிகரிக்கக்கூடியதாக விளங்குகிறது. அதே வேளையிலே ஆன்டி ஏஜிங் என்கின்ற வகையிலே வயது முதிர்ந்தவர்களுக்கு இளமையை தக்க வைக்கக்கூடிய ஒரு உணவாக இது திகழ்கிறது. இதில் இருக்கின்ற விட்டமின் ஏ, பி, சி மற்றும் டி என்கின்ற சத்துவங்களோடு ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணமும் இதிலே பொருந்தி இருப்பதனாலே நோய் வாராது தடுக்கின்ற ஒரு உணவாக இது நமக்கு திகழ்கிறது. இதனுடைய காய்களையும் சரி இலைகளையும் சரி நாம் பார்க்கின்ற பொழுது ஆடுகள் மரத்தினுடைய உச்சி வரையிலே சென்று ஆசை ஆசையாய் மரத்தையே மொட்டையடிக்கக்கூடிய அளவுக்கு சாப்பிட்டு விட்டு மரத்தின் மேலிருந்து குதிப்பார்கள். ஆடுகள் அப்படி குதிக்கின்ற நிலையிலே அதனுடைய கால்கள் ஏதும் சேதப்படுவதில்லை. அதற்கு காரணம் இது போன்ற விட்டமின் சி செறிந்த, கால்சியம் செறிந்த உணவுகளை அவை உண்பதினாலே என்பது நமக்கு புரிய வருகிறது. இதனுடைய இலைகளை தீநீராக வைத்து நாம் பருகுகின்ற பொழுது ஒரு அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மை உடையது என்பதனாலே வயிற்று போக்கை நிறுத்துகிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்று பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய கனிகளை நாம் அன்றாடம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது புற்று வாராது தடுக்கின்ற ஒரு அற்புதமான சத்தூட்டமான கனியாக இது விளங்குகிறது. கார்டியாக் புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே இதய ஓட்டத்துக்கு பலம் தரக்கூடியதாக, இதய நாளங்களுக்கு நலம் தரக்கூடியதாக விளங்குகிறது. இதனுடைய anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற சத்துவம் புண்களை ஆற்ற வல்லக்கூடிய தன்மையுடையதாக திகழ்கிறது. இதனுடைய இலைகளை அரைத்து எப்படி கருவேப்பிலையை தலைக்கு போட்டு வைத்திருந்து குளித்தால் பொடுகுகள் போகுமோ, புண்கள் ஆறுமோ, அது போல கொடுக்காய் புளி இலையை மைய அரைத்து தலைக்கு போட்டு வைத்திருந்து குளிப்பதனாலே தலை பொடுகு போகிறது. அது மட்டுமல்லாமல் வேர்க்குரு போன்ற கொப்புளங்கள் இருந்தாலும் விலகி போகிறது. இதனுடைய இலைகளை வதக்கி அதை சாறாக்கி ஒரு சில சொட்டுக்கள் காதிலே விடுகின்ற பொழுது காது வலியை போக்கக்கூடியதாக விளங்குகிறது.
இது ஒரு ஆன்டி டியூபர்குலோசிஸ் என்று சொல்லுகின்ற வகையிலே காச நோயை தடுக்கின்ற ஒரு கனியாக திகழ்கிறது. நெஞ்சக சளியை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக ஒரு டீ கன்ஜஷன் என்கின்ற வகையிலேயும் பணி செய்கிறது என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆரம்ப பள்ளியினுடைய வாயிற்படியிலே இது போல கொடுக்காய்ப்புளி, இலந்தை பழம், நாவல் பழம் இவற்றையெல்லாம் வைத்து விற்பார்கள். அவற்றை சாப்பிட்டவர்கள் தான் இன்று ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையில் தெரிந்தோ தெரியாமலோ இளம் பிள்ளையிலே இருந்தே நம் முன்னோர்கள் உணவிலே மருந்தை சேர்த்திருக்கிறார்கள், மருந்தை உணவாக பார்த்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று நாம் கொடுக்காப்புளியை பற்றி தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.